குவார்டர்லி பார்த்தீங்கன்னா 293 கோடி கொடுத்துருக்கு. இயர்லியாக பார்த்தீங்கன்னா 1220 கோடி கொடுத்துருக்குது. அஞ்சாவதாக ஹெச்டிபி ஃபைனான்ஸ், இது பார்த்தீங்கன்னா குவார்டர்லியாக 568 கோடி கொடுத்துருக்குது. இது இயர்லியாக பார்த்தீங்கன்னா 2176 கோடி கொடுத்துருக்குது. அதுக்கு அடுத்தது ஆறாவதாக ஹூண்டாய் மோட்டார், இது வந்து குவார்டர்லி வந்து 1369 கோடி கொடுத்துருக்குது. இயர்லியாக பார்த்தீங்கன்னா 5640 கோடியாக கொடுத்துருக்கு. இது மாதிரி நெட் ப்ராஃபிட் வந்து அருமையாக கொடுத்துட்ருக்கு. இந்த ரிசல்ட்டை நம்ம வந்து குவார்டர்லி குவார்டர்லி வாட்ச் பண்ணோம். வாட்ச் பண்ணும்போது நம்ம கண்டிப்பாக இதில் நிறையா விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ஒரு கம்பெனியினுடைய நிகர லாபம் தான் மிக மிக முக்கியமாக முதுகெலும்பு போல். அது வந்து ஏறிக்கொண்டே இருக்கும் பொழுது தான் நமக்கு அது மல்டிபேக்கராக மாறுங்கிறத புரிஞ்சுங்க. இந்த 6 ஷேர்களில் எது மல்டிபேக்கராக மாறும், எது எதில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண போகிறீங்க, எது எது ஹோல்டிங்கில் வச்சுருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் தெரிவிங்க. ஒவ்வொரு டைமும் அந்த 5 ஷேர்களையும் நம்ம வந்து quarterly result, revenue with net profit, EPS எல்லாம் பார்த்துட்டோம். இன்னும் ஒரே ஒரு share மட்டும்தான் பாக்கி இருக்குது. இது வந்து ஹூண்டாய் மோட்டார், அதனுடைய குவார்டர்லி ரிசல்ட்டை பார்த்துருவோம். Q1 ரிசல்ட்டை பார்த்துருவோம். இதனுடைய டோட்டல் ரெவன்யூ பார்த்தீங்கன்னா இயர் ஆன் இயர் ஜூன் 2024 17,344 கோடி, ஜூன் 2025 16,000.